வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. சித்தர்கள் சொல்லி போன பல மூலிகைகள் பல நோய்களுக்கு அவைகளை எப்படி கையாளுவது எளிய முறையில் என்பதை பற்றி பார்த்து கொண்டே இருக்கிறோம், நிறைய பார்க்கிறோம். அதில் மருதாணியை பற்றி நே நேற்று குறிப்பிட்டேன். நகைச்சுற்றை குணமாக்கும் என்று. ஒரே மூலிகை இன்னும் நிறைய மருத்துவ பண்பு இருக்கிறது. எந்த நோய்க்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பது தெரியும். ஆனால் அது அந்த பாடல்லே அது வராது. அது எங்களை போன்ற மருத்துவர்களுக்கு தான் தெரியும். இதையெல்லாம் சரியாக பதிவு செய்ய வேண்டும். அந்த மருதாணியை இன்னும் பல நோய்களுக்கு பயன்படுத்தலாம் என்று தேரையர் சொல்லியிருக்கிறார். நம்ம மருதாணினா ஏதோ அழகுக்கு, அது தவிர வேறு எதுவுமே பயன்படுத்த மாட்டோம். இன்னும் பல பேருக்கு தெரியாது, அது உள்ளுக்கு சாப்பிடலாம் என்பது தெரியாது. இந்த உள்ளுக்கு பயன்படுத்துவதில் எவ்வளவு நன்மை இருக்கிறது என்று ஒரு பட்டியல் தருகிறார். சொல்லு நக கண்களிலே சுற்றி வரும் புன்னரிப்பு கொல்லும் மதுமேகம். எப்படி சொல்லிட்டார் பாருங்க, கொல்லும் மதுமேகம். தேரையர்கள் சித்தர்களுக்கு தெரிந்திருக்கிறது, தேரையாருக்கு தெரியும். மதுமேகம் அமைதியாக உன்னை கொன்றுவிடும், கவனமாக இருங்கள். கொல்லும் மதுமேகம் கொம்மை முலை மங்கையர்க்கு காணும் பெரும் பாடு கட்டழிக்கும் வெட்டை எல்லாம் நானும் மருதான்றிக்கு நாடு. இப்போ மூணு நோய்க்கு எப்படி பயன்படுத்தலான்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். ஒன்று நீரிழிவு, மதுமேகம். மது என்றால் இனிப்பு, மேகம் என்றால் நோய். மது மேகம் என்றால் இனிப்பு நோய், இனிப்பு நோய்னா சர்க்கரை நோய். மருத்துவ சொல், இலக்கிய சொல். அடுத்து இன்னும் ரெண்டு நோயை பற்றி சொல்ல, ஒன்று பெரும்பாடு, இன்னொன்று வெள்ளைப்படுதல். பெரும்பாடு மருத்துவ பெயர் மெனோரிஜியா, வெள்ளைப்படுதல் லிக்கோரியா. பேரெல்லாம் பயமுறுத்துகிற பெயர். நான் குணமாக்குறது எளிய மருந்து. இப்போ ஒன்றை பார்க்க, நீரிழிவுக்கு எப்படி பயன்படுத்தலாம்? மருதான்றி இலையை கொண்டு வந்து நன்றாக கழுவிவிட்டு ஒரு துணியை பரப்பி அந்த துணியின் மீது இந்த இலையை ஓர் அடுக்காக பரப்பி அது மேலே இன்னொரு துணியை மூடி இந்த நான்கு மூலையிலும் கற்களை வைத்து அது காற்றிலே அடித்து போகாமல் அப்படியே வெயிலிலே வைத்தால் அது கொடைபிடித்து கொண்டே காய்ந்து விடும். நிழலில் உலர்த்த வேண்டும், இல்லைன்னா அந்த இலையில் இருக்கிற மருத்துவ பண்பு போய்விடும். அது நிழலில் உலர்த்தணும்னு சொல்லி அதை கழுவி கொண்டு வந்து வீட்டில் நிழலில் வச்சிருந்தா அதில் ஃபங்கல் வந்து அது அழுகி போயிடும். அப்போ சுலபமாக உலர்த்துற வழி எப்படி? இப்போ நான் சொன்ன மாதிரி நிழலில் உலர்த்திக்கலாம். அப்படி உலர்த்தி எடுத்து உலர் அரவை கருவியிலே போட்டு அரைத்து, அந்த அரைத்து எடுத்த அந்த தூளை சலித்து சூரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பவுடருக்கு மருத்துவ பெயர் சூரணம். ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. சூரணமாக அது என்ன? ஒன்றும் இல்லை. அரைச்சி எடுத்ததை அல்லது இடித்து எடுத்ததை துணியிலே சலித்து சன்னமாக எடுத்தால் அதுக்கு பேர் வஸ்திர காயம். ஜல்லடையிலே சலித்து எடுத்தால் அதற்கு பேர் சூரணம். சலிக்காமல் எடுத்து வைத்தால் அதுக்கு பேர் பொடி. இவ்வளவுதான். இப்போ நாம் சாம்பார் பொடி செய்கிறோம், சலிச்சா எடுக்கிறோம். சட்னி பொடி செய்கிறோம், சலிச்சா எடுக்கிறோம். அப்படியே அரைச்சி எடுத்து வச்சுட்டா அது பொடி. அதை சல்லடையில் சலித்து எடுத்தால் அது சூரணம். அந்த துணியிலே சலித்து இன்னும் சன்னமான தூளாக எடுத்தால் அதுக்கு பேர் வஸ்திர காயம். வஸ்திரம்னா துணி, வஸ்திர காயம். அப்படி சலித்து எடுத்த அந்த மருதொன்றி இலையினுடைய சூரணத்தை அரை தேக்கரண்டியிலிருந்து ஒரு தேக்கரண்டி வரையில் காலையும் இரவும் இரண்டு வேளை சாப்பாட்டுக்கு முன்பு அல்லது பின்பு எப்படி வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இதை சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு வெகு விரைவிலே கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். இப்போ நான் ஏற்கனவே மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணுங்களே, சாப்பிடுங்க, கூடவே இதை எடுங்க. லோ சுகர் ஆயிடுத்துன்னா ஒன்றும் ஆகாது. மூலிகைகளுக்கு ஒரு பண்பு என்னன்னா சர்க்கரையுடைய அளவை பராமரிக்கும், ஹைப்போகிளைசிமியா வராது. ஆனால் அதே நேரத்தில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற வேதியியல் மருந்துகள் சர்க்கரை அளவை அளவுக்கு கீழே கொண்டு போயிடும். இப்போ என்ன பண்ணணும்? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மருதோன்றி இலையை சாப்பிட ஆரம்பித்த உடனே, சூரணத்தை சாப்பிட ஆரம்பித்த உடனே நாம் சாப்பிடுகிற மாத்திரையும் கூடவே எடுத்துக்கொண்டு ஒரு கெடுதியும் வராது. சைடு எஃபெக்ட் வருங்களா? ஒரு எஃபெக்டும் வராது. இந்த கீ கீரை, அதனால் இதையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு ஒரு பதினைந்து இருபது நாள் கழித்து சர்க்கரையை பரிசோதித்து பாருங்கள். சர்க்கரை நன்றாக கட்டுப்பாட்டிலே இயல்பு நிலையிலே இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்க. மாத்திரையுடைய அளவை பாதியாக குறையுங்கள். ஐநூறு எம்ஜி எடுத்துக்கொண்டிருந்தால் அது இருநூத்தி ஐம்பது எம்ஜி ஆக்குங்கள். பிறகு தொடர்ந்து அந்த மருதண்டியை சாப்பிட்டுக் கொண்டே இருங்கள். இன்னும் ஒரு பதினைந்து நாள் கழித்து சோதித்து பாருங்கள். சர்க்கரை நன்றாக கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் ஐநூறு கிராம் தேவையில்லாமல் எடுத்துட்டோம் ஐநூறு எம்ஜி என்று தெரிந்து கொள்ளுங்கள். பிறகு அந்த இருநூத்தி ஐம்பது கிராம் இருப்பதை அந்த மாத்திரையை உடைத்து பாதி பாதியாக சாப்பிட்டுக் கொண்டு மருதாண்டியும் சாப்பிடுங்கள்.
பிறகு ஒரு பதினைந்து நாள் கழித்து பார்த்தால் சர்க்கரை கட்டுப்பாட்டிலே இருந்தால் பிறகு அந்த ரசாயன வேதியியல் பொருட்களை நிறுத்திவிட்டு இந்த மருதான்றியை பயன்படுத்தி கொண்டு ஆரோக்கியமாக இருங்கள். கொல்லும் மதுமேகம், கொல்லுகின்ற மதுமேகம், அதை கட்டுப்பாட்டிலே வைத்துக்கொள்ள, இயல்பிலே நிறுத்திக் கொள்ள மிகச்சிறந்த மருந்தாக தேரையர் கண்டது மருதான்றி இலை. அதை நீரிழிவுக்கு எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்த்தோம். அடுத்து வெள்ளைப்படுதலுக்கும் வெட்டை நோய்க்கும் எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.